Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி இரண்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கலையே பதறி கதறி தலை ஊடலையே படும் ஆறு அதுவாய் விடவோ, கொலையே புரி வேடர் குலப்பிடி தோய்மலையே மலை கூறிடு வாகையனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. கொலையே புரி கொலை தொழிலையே செய்கின்ற வேடர் குல பிடி தோய், வேடர் குலத்தில் வளர்ந்த பெண்யானை போன்ற வள்ளி நாயகியார் தழுவி மகிழ்கின்ற மலையே மலை போன்றவரே, மலை கூறியிடு வாகையனே கிரௌஞ்ச மலையை பிளந்து வெற்றி பெற்றவரே, தலை ஊடலையே படும் ஆறு முதன்மையாகச் சமயவாதிகளுடன் வாதம் செய்து பிணங்குதலையே பொருந்தும் முறையில் கலையே பதறிக் கதறி சாத்திர நூல்களை மனம் கலங்கி சத்தம் போட்டு பேசி அதுவாய் விடவோ, அந்த வாதமயமாகவே அடியேன் ஆகிவிடலாமோ, ஆகாது என்பதே பொருளாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. கொலை தொழிலே செய்கின்ற வேடர் குலத்தில் வளர்ந்து வரும் பெண்யானை போன்றவருமாகிய வள்ளி பிராட்டியார் மருவுகின்ற மலை போன்றவரே, கிரௌஞ்ச மலையை பிளந்த வெற்றியுடையவரே, சமயவாதிகளுடன் முதன்மையாக வாதிட்டு பிணங்கும் செயலை கொண்டு சாத்திரங்களை கலக்கத்துடன் கத்தி பேசி அந்த வாதத்தின் மயமாக அடியேன் ஆகலாமோ, அது ஆகக்கூடாது என்பதையே இங்கு முறையிடுகிறார். தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள். முதலில் வரும் சொற்றொடர் கலையே பதறி கதறி என்பதாகும். கலை என்பது இங்கே கருவி நூல்களை குறிக்கும். இலக்கண இலக்கியங்களை கற்றும் தத்தம் சமய நூல்களை பயின்றும் வாது புரிவார்கள். கல்வியின் பயன் வாலறிவனை அடைவதாகும். கற்றவர்க்கு அழகு அடக்கமாகும். ஒருவரை ஒருவர் எதிர்த்திட்டு வாதிடுவதற்கு அன்று.
தொடரும் சொற்றொடர் தலை ஊடலையே படுமாறு. ஊடல் என்றால் பிணக்கு. ஊடுவது மனம், பதறுவது உடம்பு, கதறுவது வாய். மனம், வாக்கு, காயம் என்ற மூன்றினாலும் அமைதியின்றி கலங்குகின்றனர். தலை முதன்மை. ஒவ்வொரு உடலிலும் தலை முதன்மையாக உள்ளது. முதன்மையான சண்டையே தலையூடு. தலையில் உள்ள மூளை கலங்குமாறு போர் புரிவர் என்றும் கூறலாம். அருணகிரிநாதர் சமயவாதங்களை பல இடங்களில் கண்டிக்கின்றார். கலகக்கலை நூல் பல கொண்டு எதிர் கதறிப் பதறா என்று உலகத்தினில் என்று தொடங்கும் திருப்புகழிலும், பதறிய சமயிகள் எட்டா பேரொளி என்றும் பதறிய என்று தொடங்கும் திருப்புகழிலும், கலகல கலன கண்ட பேரோடு கிலுகிடு சமய பங்கவாதிகள் கதறிய வெகு சொற்பங்கமாகிய பொங்கலாகவும் கலைகளும் ஒழிய என்ற திருப்புகழிலும் அனுபூதி நிலை சமயவாதம் கடந்த மோன நிலையில் சித்திக்கும் என்பதை வலியுறுத்துகிறார். வாதமும் சமய பேதமும் கடந்த மனோலய இன்ப சாகரமே என்று பட்டினத்து பிள்ளையும் கூறுகிறார். கற்றதும் கேட்டதும் தானே ஏதுக்காக கடபடம் என்று உருட்டுதற்கோ, கல்லால் எம்மான் குற்றமறக் கைகாட்டும் கருத்தை கண்டு குணம் குறியற்று இன்ப நிட்டை கூட அன்றோ என்று தாயுமானவர் தமது பாடலில் அழகுறக் கூறுகிறார். சாத்திரம் பல பேசும் சடக்கர்காள் என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். சமயவாதிகள் தத்தம் மதத்தையே அமைவதாக அரற்றி மலைந்தனர். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் என்று மணிவாசகரும் கூறுகிறார். சாத்திரம் ஓதும் சதுர்களை விட்டு நீர் மாத்திரை போது மறித்து உள்ளே நோக்குமின் பார்த்தவப் பார்வை பசுமரத்து ஆணி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டு ஓடுமே என்று திருமூலரும் தமது திருமந்திரத்தில் அழகுறக் கூறுகிறார். திறமென்று தத்தம் மதத்தையே தாமதச் செய்கையோடும் உளர அறிவார் என்று தாயுமானவர் கூறியபடி சினத்தால் மனதில் அமைதியின்றி தர்க்கமிட்டு வாழ்நாளை வீழ்நாள் ஆக்குதல் கூடாது என்பதே இங்கு கருத்தாக அமைகிறது. தொடரும் சொற்றொடர் அதுவாய் விடவோ என்பதாகும்.
ஆன்மாவாகியது சார்ந்ததன் வண்ணம் ஆகும் இயல்புடையது. ஆதலின் தர்க்கமயமாகவே ஆகிவிடுகின்றது. ஓகாரம் எதிர்மறை பொருளில் வந்தது. இதனால் அருணகிரிநாதர் வாதித்து அறியும் பாச ஞானமாகிய கருவியால் கந்தவேளின் திருவடி அனுபூதியை அடைய முடியாது என்பதை அனுபூதி அடைய விரும்புவோருக்கு உபதேசிக்கின்றார். இனி இனம் பற்றி நாம் பிரம்மம் என்கின்ற பசுஞானத்தாலும் அடைய முடியாது என உணர்க. அருட்குருநாதன் உணர்த்தும் பதிஞானம் ஒன்றாலேயே அடையலாம் என்பதையும் உய்த்து உணர வைத்தார் அருணகிரிநாத பெருமான். தொடரும் சொற்றொடர் கொலையே புரி வேடர் என்பதாகும். வேடர்கள் கொலையே புரியும் கொடும் தொழிலாளர்கள் என்று கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் குலப்பிடி. குலப்பிடி வள்ளி. யானை ஓசையின்றி நடக்கும், அதுபோல் பெண்களும் ஓசையின்றி நடக்க வேண்டும் என்பது இங்கே போதருகின்றது. தொடரும் சொற்றொடர் குலப்பிடி தோய்மலையே. ஆன்மாக்கள் தன்னை அடையும் பக்குவம் வகுக்கும் பொருட்டு உலக போக உணர்வில் இச்சை உண்டாகும்படி இச்சாசக்தியாகிய வள்ளியுடன் கூடி போக வடிவினனாக முருகவேள் இருப்பினும் யாதொரு மாறுபாடும் அடைகிலன் என்பதை உணர்த்தும் பொருட்டு காற்றாலும் மலையாலும் மாறுபடாத மலையே என்று கூறுகிறார். இறைவனை மலை என்று கூறுவது ஆன்றோர் மரபாகும். நிறைவாக வரும் சொற்றொடர் மலை கூறிடு வாகையனே என்பதாகும். மாயையாகிய கிரௌஞ்ச மலையை பிளந்தவன். ஆதலினால் மாயையை கடந்த அப்பெருமான் ஆன்மாக்களின் மாயையை போக்க வல்லவன். அலைகொள் வார்புனல் அம்புலி மத்தமும் ஆடரவுடன் வைத்த மலையை என்கிறார் திருஞான சம்பந்தர். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே என்கிறார் சுந்தரர். வள்ளியாகிய பெண் யானையை தழுவுவதால் முருகன் ஆண் யானையாக ஞான வேழமாக விளங்குகிறான். யானை மலையில் வாழ்வதையும் குறிக்கும். யானை கிரிச்சரம், நதிச்சரம், வனச்சரம் என்று மூன்று வகையது. வள்ளி கிரிசரப்பிடி, அதனால் பிடிதோய் மலை என்றார். வள்ளி மணவாளா, கலைகளை கற்று வாதிட்டு அலையாமல் திருவடி அனுபூதி தந்தருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி மூன்றாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி இரண்டாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.